மடுல்சீமை குருவிகலை அப்படின்னு சொல்கிற ஏரியாவில் வந்து நாங்கள் வந்து கொண்டு வந்துட்டு சாமான் எல்லாத்தையும் வந்து கொடுத்ததை வந்து காணொலி கூட வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்ததாக நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பதுளை மாவட்டம் springvally அப்படின்னு சொல்கிற ஊருக்கு தான் வந்து இப்போ வந்து போய் கொண்டிருக்கோம். அதாவது மீதம் இருக்கிற காசை வந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு நாங்கள் வந்து செலவு செய்யலாம் அப்படின்னு சொல்கிற எண்ணத்தில் வந்து போய் கொண்டிருக்கோம். வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறார்களுக்கு தெரியும் springvally அப்படின்னு சொல்கிற இடம் வந்து எவ்வளவு வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி. அதாவது இந்த பெய்த மழை வீழ்ச்சியால் வந்து பதுளை மாவட்டத்தில் வந்து அதிகம் பாதிக்கப்பட்ட ஏரியாக்களை வந்து springvally அப்படின்னு சொல்கிற ஊரும் வந்து உண்டு. அந்த ஏரியாவுக்கு தான் நாங்கள் வந்து போக போகிறோம். அங்கே இருந்த ஒருத்தவங்க வந்து எங்களை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி. அவங்கள ஆல்ரெடி எனக்கு வந்து லாஸ்ட் டைம் badulla வந்து ட்ரிப் கொண்டு போன டைமில் வந்து எங்களுக்கு பழக்கம். அவங்க சில ஃபோட்டோஸ் அனுப்பி வச்சவங்க, அதை பார்த்தா வந்து எங்களுக்கு தெரியும் அந்த இடம் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கு தான் அந்த ஏரியாவுக்குரிய பாதைகள் வந்து திறக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு தான் வாகன போக்குவரத்துகள் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மூன்று பக்கத்தால் வந்து மண் சரிஞ்சு வந்து மூடி இருந்ததாம் அந்த பாதை. இப்போவுமே ஒரு பக்கம் வந்து இன்னும் கிளியர் ஆகலை, ஒரு ரூட்டுக்கால தான் போகலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களுக்காக சில சில பொருட்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் எங்கே பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் வாங்கின இல்லாமல் இந்த முறை ஃபுட் சிட்டியில் தான் வந்து இந்த பர்ச்சேஸையும் நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட அரிசி 5 கிலோ பேக் வந்து எங்களுக்கு வந்து இங்கே எடுக்க இல்லாமல் போயிட்டு, அது மட்டும் இல்லாமல் மழையும் வந்து திருப்பி பெய்து கொண்டிருக்குது. வேறு வேறு ஏரியாக்களுக்கு போயிட்டு வந்து விலை விசாரிச்சு எடுக்கக்கூடிய மாதிரி வசதிகள் இல்லை. பெரிய தொகையிலான அமௌண்ட்டும் வந்து ஸ்பெண்ட் பண்ண போகிறது இல்லை. அதால் வந்து ஃபுட் சிட்டிலே வந்து போய் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் நாங்கள் வந்து ஃபுட் சிட்டியில் போய் வாங்கியிருந்தோம். அந்த காணொலிகளை வந்து இந்த வீடியோட இணைச்சு விட்றோம். என்ன காரணத்துக்காக பதிவு செய்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட் சிட்டியில் விலை கூட ஏன் நாங்கள் போய் வாங்கினீங்கன்னு சொல்கிற அந்த விமர்சனங்கள் வரக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் வந்து அங்கே போய் வாங்கியிருப்போம். அது மட்டும் இல்லாமல் அதுக்குரிய பில்லுகள் இருக்குது, அதையும் வந்து உங்களுக்கு வந்து இதோட வந்து அட்டாச் பண்ணி விடக்கூடிய மாதிரி இருக்கும். மொத்தமாக வந்து நம்ம பார்த்தீங்கன்னா வந்து 24,486 ரூபாய்க்கு வந்து இந்த பொருட்கள் வந்து நம்ம வந்து கொள்வனவு செய்திருக்கோம். பில்ற ஃபோட்டோவை வந்து நான் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணி விடுறேன். டேட்டோட வந்து உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் என்னென்ன சாமான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து 3 குடும்பங்களுக்கு தேவையான 3 பொதிகள் வாங்கியிருக்கோம். அந்த பொதிகளையுமே வந்து ஒரு இந்த பேக்கில் வந்து நாங்கள் வந்து பார்சல் பண்ணியிருக்கோம். இந்த பேக்குக்குமே வந்து 55 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஏன் பொருட்படுத்த வாங்கினேன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் தூக்கி கொண்டு போகக்கூடுறதுக்கு வசதியாக இருக்கும் எங்களுக்கு. என்னென்னு சொன்னால் நைட் டைம் ஆகிட்டு ஆல்ரெடி இந்த வீடியோ எடுக்கிற டைம் வந்து 7 மணிக்கு கூட ஆயிடுச்சு. அப்போ அதால தான் வந்து ஒரு பேக்லையும் வந்து போட்டுட்டு கொண்டு போவோம்னு சொல்கிறதுக்காக. அதுக்குள்ளே என்னென்ன சாமான் சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து கோதுமை மாவு 1 கிலோ, பிஸ்கெட் பாக்கெட் 1, சீனி 1 கிலோ, அப்புறம் வந்து கொத்தமல்லி நூடுல்ஸ் 2, அடுத்தது வந்து ஒரு சர்பெக்சல் இதுவும் வந்து நாங்கள் வந்து வாங்கியிருக்கோம். இந்த அமௌண்ட் வந்து கிட்டத்தட்ட 2450 ரூபா சம்திங் வார மாதிரி ஒரு 3 பார்சலும். அது மட்டும் இல்லாமல் 400 கிராம் அன்கர் வாங்கினதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து பால் கொடுக்குற அம்மா மாதிரி யாராச்சும் இருந்து அந்த குழந்தைகளோட யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள விசாரிச்சு.